Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான். PKL11 பற்றி பேசுவோமே, தமிழ் தலைவாசை பற்றி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? நிறைய பேர் கேட்டுக்கிட்டீங்க. இப்போ முதல்ல கிரிக்கெட்டே பேசுகிறேன். ஒரே பக்கமாக சாயிரன்னு வேர்ல்டு கப்பில் இருந்தால் முடிஞ்சு போச்சேன்னு. ரைட், இவ்வளோ பேசினாலும் நிறைய விஷயங்கள் இருக்குது கபடி பேசுகிறதுக்கு. நீங்களாம் கேட்க ரெடியாக இருந்தால் நான் டெய்லி நிறைய வீடியோ போடக்கூட ரெடி. ஓகே, என்ன பேச போகிறேன்? ரைட், PKL11 auction date உங்களை மாதிரி நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். வந்ததுக்கப்புறம் நிறையா இருக்கும் பேசுகிறதுக்கு. ஏன்னா யார் எடுப்பாங்க யார் எடுக்க மாட்டாங்கலாம். இப்போ ஒரே பேச்சு, தமிழ் தலைவாஸ் ஃபஸ்ட்டு டைட்டில் ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா? ரைட், ஃபஸ்ட்டு மெய்டன் கப் இது வரைக்கும் நம்ம ஃபைனல் போனதே கிடையாது. PKL 10ல் 10, PKL 9ல் வந்து செமிஃபைனலில் போய் தோத்துட்டோம். அதுவும் லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸில். இல்லைன்னா ஃபைனலுக்கு போயிருப்போம். PKL 10 வந்து டிசாஸ்டர், அதை மறந்துடுறது நல்லது தான். கோடை அழிச்சிட வேண்டியதான். ஏன்னா நீங்கள் PKL 9க்கு என்ன நடந்ததோ அது ஆப்போசிட்டாக நடந்தது PKL 10. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பசில்டு கோச்சிங். ஆமாம், அப்படியே குழம்பி போயிருந்தார் கோச்சை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். யார் இதில் நியூ யங் பிளேயர், யார் NYP, யார் ரீட்டன் யங் பிளேயர், யார் யங் பிளேயர், யார் வருவா போவா, யார் விளையாடுவா, யார் கேப்டனு, யார் வைஸ் கேப்டனு, இந்த ஒன்றும் தண்டத்துக்கு சில பேர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாமல், ஸ்பெஷலி மாசானமுத்து, அல்லூர் சதீஷ், செல்வமணி இவங்கெல்லாம் வேஸ்டட் தர் டேலண்ட்டு. அவங்களும் குறை சொல்ல, கோச்சு பண்ண வேலை தான். ஹோம் மேட்சே தோத்தம் வேறு. ரைட், அதெல்லாம் போதும் இன்ட்ரடக்ஷன் விஷயத்துக்கு வாங்குறீங்களா? அதனால் அது மாதிரிலாம் இப்போ எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் வரப்போகிற PK11ல் மேனேஜ்மெண்ட் அந்த அளவுக்கு நல்லா யோசித்து சிந்திச்சு ஒரு முடிவு எடுத்தது தான் அது. ஏன்னா பொதுவாகவே கோச்சு அண்ட் அசிஸ்டன்ட் கோச்சு இதெல்லாம் அவுட் ஆஃப் the window தூக்கி போட்டாங்க அந்த டைட்டிலை. தேவையில்லை அந்த டைட்டில், அதுக்கு பதில் வேறு மாதிரி நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரை கொண்டு வந்திருக்கோம். அவங்களே செலக்ட் பண்ணி. பொதுவாகவே கோச் வரும்போது கூடவே அசிஸ்டன்ட் கோச்சு நிறைய பேர் கூடவே கூட்டின்னு வந்துடுவார். இது அப்படி கிடையாது. நம்ம வந்து உதயகுமார் வந்து மெயின் கோச்சாகவும் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக Cheralathan அண்ணாவையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் அண்ணான்ற வார்த்தையை யூஸ் பண்ணல, ஏன்னா என்னோட வயசில் கண்டிப்பாக ஒரு சின்னவர் தான். அதனால் செல்லமாக ஒரு Cheralathan கூப்பிட்டுக்கிறேன். அது தப்பாக நினச்சிக்க மாட்டார் கண்டிப்பாக. எனிவே, சேரலதன்லாம் இன்னும் எக்ஸப்ஷனல் பிளேயர். உதயகுமார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களோட விஷன் என்ன என்ன பண்ண போகிறாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா உதயகுமார் எல்லாம் பார்த்தீங்கன்னா respected figure in kabaddi circuit. கபடியில் முதல்ல ரெஸ்பெக்ட் இருக்கணும் ஒரு பர்டிகுலர் பிளேயருக்கு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உதயகுமாருக்கு நிறையவே இருக்குது. அவர் மேலே நிறைய மரியாதை பிளேயர்லேருந்து இன்னும் கோச்சஸ் ஆகட்டும், சக கோச் ஆகட்டும், management, fans, all over the world அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஏன்னா எக்ஸப்ஷனல் ஸ்கில்ஸ் அவர் பிளேயராக இருக்கும்போதும் சரி, ஸ்கில்ஸ் சூப்பர். அதே மாதிரி யங் பிளேயரை வளர விடுறதுலேயும் அவர் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும்பாங்க, பிளேயர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதெல்லாம் நல்லா ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணோம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் நரேந்திர கண்டோலா. அவரை மட்டும் தான் ஃபுல்லாக விளையாடி நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் அவர் கோச் பண்ண ஆளுங்க மற்றவங்களாம் நல்லா நம்ம ஃபுல் பொட்டன்ஷியல் தெரியும். பட் நரேந்திர கண்டோலாவே போதும் ஒரு எக்ஸாம்பிள். அவர் செலக்ட் பண்ணி அவர் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு போனதை தான் அஸ்வன் குமார் கண்டினியூ பண்ணார். அதுக்காக எந்த விதத்துலையும் அஸ்வன் குமார் தப்பாக குறைச்சி எடை போடலை. Is a fantastic coach player also. Right, coming back to this excellent track record as a coach இவர் உதயகுமார். இது அவர் வந்து கோல்டு மெடலுங்க Asian Games 2002, 2006 and 2014 இந்தியாவுக்கு ஏஷியன் கேம்ஸில் சாதாரண விஷயம் இல்லை. அவரோட பொறுப்பு என்னென்னா, இந்த வாட்டி 325 நாளும், அதான் all over the round the இயர்னு சொல்லலாம். பிளேயர் டெவலப்மெண்ட்டை எப்படி பிளேயர் இம்ப்ரூவ் பண்ணணும், எப்படி பிளேயரை செலக்ட் பண்ணணும், என்னென்ன ஸ்கில் செட் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம், அவங்களோட வேலைகள் என்ன, குரூஷியல் ரோல் என்னன்னா, இவரோட உதயகுமாரோட மெயின் ரோல் வந்து நர்ச்சரிங் யங் டேலண்ட். யங் டேலண்ட்டை எப்படி நல்லா வடிவமைச்சு, ஏன்னா சின்ன பசங்களை தான் நீங்கள் வந்து உங்கள் ஸ்டாட் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம். என்ன சொல்லித்தரோம் அது மைண்டில் எப்போதுமே 5இல் விளையாதது 50இல் விளையுமான்னு சும்மா வாதங்க அதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதனால யங்ஸ்டர் யூத்தாக இருக்கும்போது சொல்லிக் கொடுக்கும்போது அது லாங் டேர்ம் அவங்க லைஃப் லாங் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Not only கேமில் மட்டும் இல்லை, அவங்களோட லைஃப், அவங்களோட கேரியரு எது எது எடுத்தாலும் அதில் வெரி குட் உதயகுமார். அவரோட மெயின் ஃபோக்கஸ் வந்து ஒரு பிளேயர் மென்டல் எப்படி ஸ்ட்ராங் ஆகணும், ஸ்கில்லை எப்படி அவங்களுக்கு டெவலப் பண்ணணும்னு அவரே சொல்லியிருக்காரு இன்டர்வியூவில். இப்போ ரீசெண்டாக அவர் சூப்பர் ஸ்டாருக்கு போகிறதுக்கு பதிலாக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க விரும்புகிறேன் நியூ யங் பிளேயருக்கு, டேலண்டட் பிளேயருக்கு, அண்ட் அதுதான் என்னோட முக்கியமான ரோல் அப்படின்னு. பட் இவர் தான் வந்து பவன் ஷெராவத் எடுக்கும்போது இருந்தார் இவர். அப்புறம் 5-6 மேட்சுக்கு அப்புறம் பர்சனல் ரீசனுக்காக விலகிட்டார், உங்களுக்கு தெரியும் PKL 9ல். நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் சொன்னது கரெக்டு. சூப்பர் ஸ்டாரான பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், பர்தீப் நர்வால் கடந்த 3-4 வருஷமாக இவங்க டீம் எதுவுமே கப்பு ஜெயிச்ச மாதிரி தெரில எனக்கு. கப்பு ஜெயிச்சல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், புனேரி பல்தான், இன்னும் கலெக்டிவ் டீம் எஃபர்ட்டாக ஜெயிச்சதானே தவிர இண்டிவிஜுவல் ஒரு பர்சன்னால் அது வேர் இவர் ஒண்டி தான் காரணம் நீங்கள் சொல்லவே முடியாது கடந்த 3-4 சீசன் ஜெயிச்சவங்களை பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த விதத்தில் இவர் சொல்கிறது கரெக்ட் தான். யங் மேன்ஸ் கேம் அதை டெவலப் பண்ணி நான் கொண்டு போனோம், அதான் என்னோடய பொறுப்பு அப்படின்னு அழகாக நீட்டாக சொன்னால் நம்ம சேரலதனுக்கு வருவோம். ஃபான்லி கால்ட் அஸ் அண்ணா, எல்லாரும் அவர் செல்லமாக அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க, நான் தம்பின்னு கூப்பிட்றேன் அவரை. Right, and is very key player. PKL 4 cup ஜெயிச்சாங்க பாட்னா பைரேட்ஸில். இவரோட ரோல் வாஸ் வெரி இம்பார்ட்டன்ட், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் you know international கரியரில் super international carrier. சும்மா திடீர்னு வா பாணி வந்து கோச் பண்ணலாம் கூப்பிடல ஸ்ட்ராட்டஜிக்கு. இன்டர்நேஷ்னல் கேரியரே பார்த்தீங்கன்னா கபடி வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்காரு 2016இல். அதே மாதிரி கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காரு 2017இல் சவுத் ஏஷியன் கேம்ஸில். அதே மாதிரி மெடல் ஜெயிச்சிருக்காங்க ஏஷியன் பீச் கேம்ஸில். ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண ஃபீட் இல்லை, பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் டீம் கூட விளையாடுறதெல்லாம். அதெல்லாம் அச்சீவ் பண்ணவர் தான் அவர். கரண்ட்லி அவர் தான் ரயில்வேஸ் கோச். இந்த சீசன் ரயில்வே ரன்னர் அப் வந்தாங்க, செகண்ட் வந்தாங்க முடிஞ்சு போன சீசனில். ஸோ அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் கேமை பற்றி. அவரோட ஃபோக்கஸ் எல்லாம் என்ன இருக்க போகுது, மேட்ச் ஸ்ட்ராட்டஜி. எஸ், அவரோட வேலை வந்து மேட்ச் அன்னைக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மேட்ச் அன்னைக்கு பசங்களை எப்படி அணைச்சி கொண்டு போகணும், ஏன்னா ஸ்டார்டிங் 7 எப்படி இருக்கணும், எந்த 5 சப்ஸ்டிடியூட் எடுக்கணும், யாரை எப்போ அனுப்பணும், கோச் கார்னரில் என்ன சொல்லணும், இதெல்லாம் தான் அவரோட decision making is very very important. சரியான நேரத்தில் சரியான டெசிஷன் நம்ம எடுக்கலைன்னா எல்லாமே தப்பு தப்பாக தான் போவோம். அது ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலி ஸ்போர்ட்ஸில் ரைட் மூமெண்ட்டில் நீங்கள் கரெக்டான டெசிஷன் எடுக்கணும். அதனால தான் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். நீங்கள் சிஎஸ்கே ஆகட்டும், மும்பை இந்தியன்ஸ் ஆகட்டும், நிறைய கப்பு ஜெயிச்சதுக்கு பாருங்கள். ரோஹித் சர்மா, MS தோனியெல்லாம் கரெக்டான நேரத்தில் கரெக்டான டெசிஷன் எடுப்பாங்க. அதோட சக்ஸஸ் வேறு ஜாஸ்தி.
ஃபைனல் விளாண்டது ஐபிஎல்ல சிஎஸ்கே தான். நம்ம தமிழ்நாடு டீமுக்காக நான் சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன் அது. ஏன்னா அங்கேயும் இதே ஃபார்முலா தான். நீங்கள் பாருங்கள், தோனி அண்ட் ஸ்டீவன் ஃப்ளெமிங் பேர் வேணால் வேறு வேறு இருக்கலாம், ஒருத்தர் கேப்டன் ஒருத்தர் கோச்சுன்னு. இவங்க ரெண்டு பேரோட அண்டர்ஸ்டாண்டிங் தான் டீம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு போனது சிஎஸ்கே. அதே ஃபார்முலா தான் இங்கேயும் யூஸ் ஆக போகுது PKL11. அதுதான் நான் சொல்ல வரேன் கபடியில் தமிழ் தலைவாசுக்கு. ஏன்னா இப்போ கரண்ட் பிளேயராக ரீசெண்டாக நிறைய விளையாண்டவர் இவர் தான், நம்ம Cheralathan. அவரோட ability to connect with players ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பிளேயர் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க இல்லையா, தட்டி வேலை வாங்குறதாகட்டும், யார்கிட்ட சத்தமாக பேசணும், யார்கிட்ட மெதுவாக பேசணும், எல்லாத்தோட லாங்குவேஜ் பேரியர். அது ஒரு நல்ல எக்ஸ்கியூஸாக இருந்தது பழைய கோச்சுக்கு. நாங்கள் சொல்கிறது அவருக்கு புரியவே இல்லை சார் ஹிந்தி அப்படின்ட்டு போயிட்டார் அவர். ஸோ அதெல்லாம் இந்த வாட்டி இருக்காது, லாங்குவேஜ் பேரியரே கிடையாது. இவருக்கே நிறைய லாங்குவேஜஸ் தெரியும். தமிழ் பிளேயர்ஸ் முக்கியமாக நீங்கள் அவங்க பேசும்போது லாங்குவேஜ் சுத்தமாக தடையாகவே இருக்காது, ஈஸியாக கிராஸ்ப் ஆகிடும். நீங்கள் கேட்கும்போதே ஐயோ நமக்கு புரியலையே, புரியாதோ, அப்படியோ இப்படியோ கேட்குறதுக்கும் நல்லா நம்மளோட ஓன் லாங்குவேஜை ஸ்ட்ராங்காக நீங்கள் கேட்கும்போது தமிழ் பிளேயர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் மற்ற பிளேயர்ட்டையும் அவருக்கு தெரியும், எப்படி மற்ற லாங்குவேஜ் ஒரு ஃப்ளூயண்ட்டு நல்லா அழகாக இன்ட்ராக்ட் பண்ணுவார் பிளேயர்ஸ்கிட்ட. என்ன எதிர்பார்க்குறேன் நான் உங்கள்கிட்ட, ஃபேன்ஸ் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க, உயிரே வச்சுருக்காங்க இல்லை ஃபேன்ஸுக்காக விளையாடு, இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கு இல்லையா. உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பின்னு பாடக்கூடிய ஒரே கரெக்டான ஆள் இவர் தான் Cheralathan. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துப்பாரு. தட்டுறோம் தூக்குறோம் தான் இந்த வாட்டி. கண்டிப்பாக டிசாஸ்டர் சீசனாக இருக்காதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக இன்டர்வியூவில் சொன்னார், கபடி பிறந்த ஊர் நம்ம ஊர் இது, அந்த வாட்டி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கா, ஸ்ட்ராங் கம்பேக் கொடுப்போம் தமிழ் தலைவாஸ்க்கு, introducing new innovative system strategies introduce பண்ண போகிறேன்னாரு. அதாவது புது விதமான யுக்தியை நான் இந்த வாட்டி கையாள போகிறேன் பசங்களுக்கு. ஏன்னா committed to the team, கமிட்டடாக இருப்போம், ஃபுல் எஃபர்ட் போடுவோம் அந்த சீசன் எல்லாமே. அதுதான் அவர் ரீசெண்டாக அவர் சொன்னார். மோஸ்ட் செலிப்ரேட்டட் கபடி பிளேயருங்க தமிழ்நாட்டிலேருந்து இப்போதைக்கு ஒரு செலிப்ரேட்டட் பிளேயர்னால் அது கபடினா நம்ம Cheralathan தான். அதே மாதிரி எப்படி கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் அஸ்வின் சொல்லலாம், இல்லை ஃப்ரான்ச்சைசினா எப்படி MS தோனியை செலிப்ரேட் பண்ணுறாங்களோ கிரிக்கெட்டை, அந்த அளவுக்கு சேரலதனுக்கு சப்போர்ட் இருக்குது, செலிப்ரேட் இருக்குது, நம்ம ஆளு அவர் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு டேக்கோட வரும்போதே அது ஒரு வேறு லெவல். அது நம்ம அண்ணா நம்ம அண்ணான்னு அவருக்கு கூட எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவாங்க. நீங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்லேயே நமக்கு சில டீச்சரை பிடிக்கும், சில டீச்சரை பிடிக்காது. பிடிச்ச டீச்சரை வந்து கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்தாலும் நல்லா மனப்பாடமாகவும் நல்லா புரிஞ்சுப்போம். பிடிக்காத டீச்சர் வந்து என்ன தான் வாங்க வாங்கன்னு சொல்லிக் கொடுத்தாலும் மண்டையில் ஏறாது. அது யூத் யங்ஸ்டருக்கு சொல்கிறேன், ஸ்கூல் டேஸில் நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால சொல்கிறேன் நான், நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு. ஸோ எனிவே இப்போ மேனேஜ்மெண்ட் இவங்க மேலே ஃபுல் சப்போர்ட்டு, ஃபுல் இன்னும் கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து உதயகுமாரை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அண்ட் Cheralathan வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன இம்ப்ரூவ் பண்ண போகிறீங்க டே அண்ட் மேட்ச் டே அன்னைக்கு. Not only நம்ம பிளேயர் பார்ட்டில் எதிர் பிளேயர் என்ன பண்ணுறாங்க, எதிர் கோச் என்ன பேசுறாரு அப்படி நைஸாக காதை கொடுத்து கேட்டுகிட்டே வர இருக்கணும். அதெல்லாம் தான் ஸ்ட்ராட்டஜியில் வர்றது. அதெல்லாம் சேர்த்து இம்மென்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பர் கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருக்கு, உதயகுமாருக்கும் நம்ம சேரலாதனுக்கும் இருக்க சூப்பர். இன்னும் லாங் டேர்ம் விஷன் வேறு. லாங் டேர்ம் இந்த சீசன் மட்டும் அவங்க பார்க்கல. PKL 12, 13, 14, 15 இன்னும் டேலண்ட்டுக்கு ஹண்ட் பண்ணணும், நிறைய பேருக்கு சான்ஸ் தரணும், மோர் அண்ட் மோர் யங்ஸ்டர்ஸ் வரணும் அப்படிங்கிற குறிக்கோளோட இறங்கியிருக்காங்க. ஃபேன்ஸோட சப்போர்ட் எப்போதும் இருக்கும், அது அவங்களுக்கும் தெரியும். அண்ட் ஃபேன்ஸ் உயிரை வச்சுருக்காங்க பிளேயர்ஸ் மேலே. பார்ப்போம், இந்த வாட்டி கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. வெற்றி தோல்வி சகஜம், வீரனும் களவு. கீழே விழுவது எந்திரிக்கிறதுக்காக. கீழே விழுவது தப்பே இல்லை, ஊந்தே கிடக்கிறது தான் தப்பு. விழுந்தாலும் எந்திரிக்கணும், அதான் உன்னால் முடியும் தம்பிங்கிறது. All the best to our boys. இன்னும் ஆப்ஷன்லாம் வரவே இல்லை. ஆப்ஷன்லாம் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் யார் யார் எடுக்கிறாங்கன்னு. மோஸ்ட்லி இப்போ இருக்கிற பிளேயர்ஸ் தான் இருப்பாங்கன்னு என்னோட அசம்ஷன். மேபி 2-3 பிளேயர் வரலாம் முன்ன பின்ன, அது பார்க்கலாம் போக போக. இந்த வீடியோவை ரொம்ப லாங்காக போச்சு. ரெண்டு கோச்சை பற்றி பேசுகிறதுனால நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், யோசிச்சு வச்சுக்கிறேன். புரியும் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.